இஸ்திகாசால, அதாவது ரட்சிப்பு தேடுவதிலே நான்காவது வகை, பாதுகாக்க முடியாத உயிருடன் இருப்பவரிடம் அவருக்கு மறைமுகமான சக்தி இருக்கிறது என்று நம்பாமல் ரட்சிப்பு தேடுதல். உதாரணமாக, தண்ணீரில் மூழ்குபவன் கை கால்கள் செயலற்றிருக்கும் ஒரு மனிதனிடம் உதவி தேடுவது போலாகும். இவ்வாறு உதவி தேடுவது வீணானதும் அந்த மனிதரை பரிகசிப்பதும் ஆகும். அதாவது பாதுகாக்கவே முடியாது அவனால, உயிரோடு இருக்கிறான், அவருக்கு மறைமுகமான சக்தி இருக்கிறது நம்பவும் இல்லை. ஏதோ அவருக்கு ஏதோ ஸ்பெஷல் பவர் இருக்குப்பா அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஆனால் அந்த சம்மந்தப்பட்டவன் பாதுகாக்கவே முடியாது, ஆனால் உயிரோடு தான் இருக்கிறான். இப்படிப்பட்டவன்ட்ட பாதுகாப்பு கேட்கறது கூடுமா அப்படின்னா, முதல்ல இது வீணானது, பாத்தில், இது முட்டாள்தனமானது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தன் அப்படி முடியாத ஒருத்தன்ட்ட பாதுகாப்பு கேட்கறது ஒரு பரிகசிக்கிறதா இருக்கும். ஷேக் உசைமீன் அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, தண்ணீரில் மூழ்குபவன் கைகால் செயலே செயலற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தரோட பாதுகாப்பு கேட்கறது. இவன் தண்ணியில் மூழ்க போறான், ஒருத்தனுக்கு என்ன கைகாலே வேலை செய்யாது, அவன்கிட்ட நான் மூழ்க போறேன் என்னை காப்பாத்துப்பா அப்படின்னா அது பயன் அளிக்காது. கைகால் கூட அவனுக்கு வேலை செய்யாது, அதான் அவன் நகர கூட முடியாது. அதான் அவன் இவன் இவன் கத்துறது போல அவனும் கத்தலாம். யாராவது பாருங்க இவன் தண்ணியில் மூழ்கிறான், அவனை பிடிங்க, அவனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கைகால் செயல் இல்லாத ஒருத்தன் வந்து என்னை வந்து காப்பாற்றுவான் அப்படின்னு நம்புறது இருக்குதுல்ல, அதாவது வந்து இவனை காப்பாற்றுவான், நீந்துவான், வந்துடுவான் அப்படிங்கிறது அது முட்டாள்தனமானது. இன்னும் சொல்ல அந்த மனிதரை பரிகசிக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள் கேலி செய்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. சில விஷயங்களை பாதுகாப்புக்கணுன்ட்டு இன்னொருத்தனை அவனால் முடியவே முடியாது நல்லாவே தெரியும், அவனை வந்து என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னா அவனை கேலி செய்கிறதா தெரியும். இதனால் இது தடை செய்யப்பட்டதாம். இந்த மாதிரியான முறையில் பாதுகாப்பு கேட்கறது தடை செய்யப்பட்டது, இது ஹராம், இது கூடாது. வேறொரு காரணத்திற்காகவும் இது தடை செய்யப்படும். அதாவது தண்ணீரில் மூழ்குபவன் இதனால் பிறர் ஏமாற்றத்தில் ஆழ்த்தி கைகால்கள் செயலிழந்த இந்த மனிதருக்கு துன்பத்திலிருந்து பாதுகாக்கும் மறைமுக ஆற்றல் இருக்கிறது என ஊகத்தையும் ஏற்படுத்தி விடலாம். சரி, இவன் இப்படி கேட்கிறானே, ஒரு பக்கம் கேலி செய்யற மாதிரி இருக்கலாம், இன்னொரு பக்கம் இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது, இது கூடாதுங்க இருக்கு. என்ன, அவன் இவன் தண்ணீர்ல மூழ்கிறான், அவன் கை காலை வேலை செய்யாது, ஆனா இவன் பாதுகாப்பு என்னை காப்பாத்துங்கன்னு அவன்கிட்ட கேட்கிறானே, ஒரு சமயம் கை காலே வேலை செய்யாட்டி கூட அவன் காப்பாற்ற முடியுமோ? ஓ, அவன் தனியா அவனுக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்கும் போலப்பா, அவனுக்கு கை கால் வேலை செய்யாது ஆனா காப்பாத்திடுவான்ப்பா அப்படிங்கிற நம்பிக்கையை, ஊகத்தை, ஒரு கெஸ்ஸிங், ஒரு மன ஒரு ஒரு அசும்ஷனை, குழப்பத்தை அதை பார்க்கக்கூடியவங்க மேலே அவங்களுடைய உள்ளத்தில் உண்டு பண்ணிடலாம். அப்போ இதுவும் தப்பு. அப்போது க முடியாத ஒருத்தனிடம் அந்த மாதிரி கேட்கவே கூடாது, தேவையே இல்லை. அது எதுக்கு? அவன் அவனால் முடியாது, அப்போ அதுக்கு அவன்கிட்ட உதவி கேட்கணும், பாதுகாப்பு கேட்கணும். அப்போ பயனில்லாத வீணான விஷயங்கள்ல இந்த மாதிரி காரியம் செய்யக்கூடாது அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமகுல்லா இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க. அதாவது ஒன்று, ஒரு முடியாத ஒருத்தன்ட்ட கேட்கறது, அவனுக்கு வந்து அவனை கேலி செய்யறதோ நக்கல் அடிக்கிறது போலோ இருக்கலாம். இன்னொன்று, இதே சாதாரண வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய மூன்றாம் மக்கள் அவங்க வந்து என்னங்க முடியாதுன்னா அவன்கிட்ட பாதுகாப்புன்னா அவனுக்கு பெரிய பவர் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதோ மறைவான சக்தி இருக்கிறதா கூட நம்பி ஏமாறலாம். அப்போ துன்பம்னு வந்தால் அவன் காப்பாற்றிடுவான், அவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ளவன், அவனுக்கு கை கால் தான் வேலை செய்யாதான் ஆனால் காப்பாற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடலாம். அப்படிங்கிற அடிப்படையிலும் இது கூடாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க.